அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம இந்தியாவிலேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் ஃபஸ்ட்டு ரஷ்யா மீது பொருளாதார தடும்போது ரஷ்யா என்ன அளவுக்கு அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டாங்களோ அப்போ இந்தியா அதற்கான காலம் வந்து விட்டது. ஐரோப்பா மைக்ரோசாஃப்ட்டுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் ரஷ்யாவோட தொடர்பு இருக்குது, கட் பண்ணுங்கன்ட்டாங்க. இன்றைக்கி மைக்ரோசாஃப்ட் அக்சஸ் பண்ண முடியல. இன்றைக்கி மைக்ரோசாஃப்ட் பண்ணுறவங்க நாளைக்கு கூகுள் பண்ணுவாங்க, எதனாலும் பண்ணுவாங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, இனி இந்தியா விழித்து கொள்வது என்ன, இதற்கு இந்தியா என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க, நமக்கு தலைக்கு மேலே தொங்கப்படுகிற கத்தி அடுத்தது ஒரு இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் வார்னிங்னே கூட எடுத்துக்கலாம். அதை பற்றின ஒரு சிறப்பு தொகுப்பு. அதை தாண்டி காசாக்குள்ளே இருக்கக்கூடிய தற்போதைய நிலவரங்கள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தலாம். இன்றைக்கி உங்களை நிறைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன், நிறைய பதிவுகள் உங்ககிட்ட காட்ட போகிறேன், நிறைய விஷயங்களை நான் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். தயாராக இருங்க. எதற்கும் அதை எப்படி சொல்லுவாங்க, எதையும் தாங்கும் இதயம் உடையவர்கள், குறிப்பாக என்னை போட்டு தாக்குபவர்கள் டைரெக்டாக வந்து உள்ளே பார்க்கலாம் என்ன சம்பவம் அதை மாதிரி இருக்குது. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஐரோப்பா வந்து 18ஆம் கட்ட பொருளாதார தடைங்க. இந்த 18ஆம் கட்ட பொருளாதார தடையில் இந்தியாவுடைய 3 நிறுவனங்கள் மீது தடை விதிக்கிறாங்க. அதில் நயாரா பெட்ரோல் பங்க் இருக்கு இல்லைங்களா, நயாரா பெட்ரோல் பங்க் வந்து அவங்க ரஷ்யா கிட்ட இல்லீகலாக வாங்குறாங்க, இல்லீகலாக வாங்கி இங்கே கொண்டு வந்து இந்தியாவில் சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்புனால அந்த நயாரா அந்த குறிப்பிட்ட குரூப்ஸ் மீது நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா நோட் பண்ணுங்கள். தடைக்கு வந்து இந்தியா அப்பயே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்தியாவுக்குள்ளே வந்து தடை விதிப்பது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியாவும் பதிலுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் நேற்று காலையிலேருந்து என்னாச்சு அப்படின்னா, அந்த நயாரா பெட்ரோல் பங்க்கில் இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, சிஸ்டம் மீதி எல்லாமே மைக்ரோசாஃப்ட் வந்து பர்டிகுலராக அக்சஸ் பண்ண முடியல, டினைட் பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக பேன் பண்ணிட்டாங்க. இவங்க போய் கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை ஐரோப்பா வந்து இது மாதிரி வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அதனால் நாங்கள் நிறுத்துகிறோம், அதுவும் நீங்கள் வந்து இல்லீகலாக ரஷ்யாவுக்குள்ளே கொண்டு வரவங்களாமே அப்படின்றாங்க. இந்தியா ஏற்கனவே தெளிவான விளக்கங்களை கொடுத்துட்டாங்க. நயாரா பெட்ரோல் பங்க், நயாரா பங்க் பொறுத்த வரைக்கும் இல்லீகலாலாம் கொண்டு வரல, நாங்கள் லீகலாக தான் கொண்டு வரணும், அது எப்படி நீங்கள் இல்லீகல்ன்ற வார்த்தையை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஐரோப்பானுடைய ஒற்றை வார்த்தை கேட்டு இன்றைக்கி மைக்ரோசாஃப்ட் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய சிஸ்டம் அக்சஸ் பண்ணதை ஒட்டு மொத்தமாக யூஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சுங்க. இப்போ ஆக்சுவலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனங்கள் இப்போ மைக்ரோசாஃப்டே இருக்குது அப்படின்னா டைரெக்டாக வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவுக்குள்ளே வர முடியாது. இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அவங்கக்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இங்கே 50-50 ஷேரில் அதுக்கப்புறம் தான் அவங்க இங்கே வந்து ரன் பண்ண முடியும். எல்லாம் டைரெக்டாலாம் எந்த நாடுமே அவ்வளோ சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி டைரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணோன்னா நாளைக்கு ஒரு நாள்ல ஒரு நாள் நம்மளை கமுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் எப்போவுமே இங்கே இந்தியாவுக்குள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் தனிப்பட்ட முறையில், டைரெக்டாலாம் வர முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ இந்திய நிறுவனம் தான், அதாவது மைக்ரோசாஃப்ட் இருக்குது, இந்தியாவில் இருக்கக்கூடிய மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இதுக்கு பதிலளிக்கணும். பட் அவங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இனியும் விழித்து கொள்ளவில்லை என்றால் ரொம்ப டேஞ்சர். நினச்சி பாருங்களேன். இப்போ கூகுள் அடுத்தது இதே மாதிரி சொல்கிறாங்க, கூகுளும் இது மாதிரி எங்களால் பயன்படுத்த முடியாதுன்றாங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இது மாதிரி கொண்டு போனாங்கன்னா எங்கே போகிறது? ஸோ விழித்து கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம். இப்பயே ஒரு சில இதெல்லாம் மாற வேண்டியது சால சிறந்தது இல்லையா? அதை விட ஐரோப்பா பாருங்களேன், எவ்வளோ கெத்தாக ஓடி வந்து இங்கே இந்தியாவுக்குள்ளார பொருளாதார தடை போடுறாங்க. சரி, ஓகே, உங்களுக்கு தேவை தான், அங்கே அடி மேலே அடி வாங்கிட்டு இருக்கீங்க, இங்கே ஓடி வந்து இந்த பொருளாதார தடை விதிச்சா இதனால் யாருக்கு லாஸ்ன்னு நினைக்கிறீங்க? நாளைக்கே எல்லோரும் மைக்ரோசாஃப்ட் வேணான்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது தாவிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரே ஒரு மாதத்துக்குள்ளே இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஐடி நிறுவனங்களும் திடீர்னு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சரி, அவங்க பார்க்கலாம், பொறுத்து இருந்து இன்னும் 2-3 நாள் உங்களுக்கு கிளியர் டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். நான் இதை பற்றி ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இன்றைக்கி கோர்ட்டில் வழக்கை தொடுத்துட்டாங்க. எங்கள் நயாரா நிறுவனம் வந்து வழக்கு தொடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் எப்படி இவங்க வேண்டான்னு சொல்லலாம், அப்போ ஐரோப்பா நிறுவனம் நேரடி இன்வெஸ்ட்மெண்ட்டாக அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள், இல்லை இந்தியாவிலேருந்து எனக்கு பதில் சொல்லுங்கன்ற மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நான் காசாவுக்குள்ளார போகிறேங்க. ஏன்னா காசாவுக்குள்ளார இன்று உணவுக்கான வண்டி பெரிய அளவுக்கு உள்ளே நுழைஞ்சிருக்கு. நிறைய பதிவுகள் பார்க்க முடியுது. மக்கள் ஃபுல்லாக சூழ்ந்துட்டாங்க. அதையும் மீறி அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள்லாம் பார்க்க முடியுது. ஆனால் எனக்கு என்னுடைய உள்ளுக்குள்ளே ஒரு சில நிறைய கேள்விகளாக இருந்தது. நீங்கள் எக்ஸ்தலத்தில் போயிட்டு காசா அப்படின்னு போட்டிங்கன்னா, ஹேஷ்டேக் போட்டு காசா அப்படின்னு போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஆயிரக்கணக்கான வீடியோஸ் வரும். ஆயிரக்கணக்கான வீடியோஸ் வந்து பயங்கரமாக அப்படியே நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. அங்கேருந்து தனிப்பட்ட முறையில் அங்கே மேக்ஸிமம் மெம்பர் வந்து செல்லை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறாங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், அந்த கடற்கரையில் போயிட்டு அந்த வாட்டர் பாட்டில் வருதா அது ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. திடீர்னு இங்கே போயிட்டு தாக்கல் நடத்துகிறாங்களா அது ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ அவங்களாம் மக்கள் இல்லைப்பா, பத்திரிகையாளர்கள் அப்படின்னாங்கன்னா அவ்வளோ பத்திரிகையாளர்களா, எவ்வளோ பத்திரிகையாளர் இருப்பாங்கன்றாங்க. சரி, ஓகே, அங்கே இருக்கக்கூடிய நிலைகளை உலகத்துக்கு எடுத்து சொல்வது அது சரியான பார்த்து தான். அதனால் பத்திரிகையாளர் நிறைய இருப்பாங்க அப்படின்னாலும் எனக்கு 2 கேள்விக்கு அந்த இடத்துல பதில். ஒன்று வந்து நான் நார்மலாக சர்ச் பண்ணி பார்த்தேன், காசாவுக்குள்ளார 5 GB data, எவ்வளோ 5 GB data ஒரு மாதத்துக்கு கொடுத்தாங்கன்னா ஒரு சிம் ஒன்று கொடுப்பாங்க. அதோட ஃபுல்லாக அவங்க டாலர் மதிப்பில் $213. எவ்வளோ? 5 GB ஒரு மாதம் டைமு 30 நாளைக்கு $213. இந்திய மதிப்பில் வந்து 18,318 ரூபாய். அப்போ ஒரு வீடியோவை நார்மலாக எடுத்து அப்லோடு பண்ணணும் எக்ஸ் தளத்துலேயோ இல்லை நீங்கள் டெலகிராம்லாம் போனால் அதை விட ஆயிரக்கணக்கான வீடியோஸ் வருது டெலகிராமில் ஃபுல்லாகவே. அப்போ இவங்க ஒரு நாளைக்கு 5 GB காலி பண்ணுவாங்க நார்மலாகவே யாராக இருந்தாலும். அப்போ இந்திய மதிப்பில் அப்ராக்சிமேட்டாக ஒரு நபர் ஒரு நாளைக்கு $18,000, அதாவது பத்திரிகையாளர்னே கூட வச்சுக்கோங்க. பத்திரிகையாளர் வந்து அவங்க நிறுவனம் அந்த அளவுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். 18,000 இந்திய மதிப்பில் ரூபா செலவு பண்ணுறாங்க 5 GBக்கு. அப்போ இவ்வளோ பணம் செலவு பண்ணுறதுக்கு அப்போ இவ்வளோ பத்திரிகையாளர்கள், ஆயிரக்கணக்கான பத்திரிகையாளர்கள் உள்ளே இருக்காங்க அப்படின்னாங்கன்னா அப்போ அவங்களுக்கு எப்படி உணவு கிடைக்கிது? உணவு முழுமையாக இஸ்ரேல் ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. பத்திரிகையாளர்களை மட்டும் ஸ்பெஷலாக பாக்ஸில் கவர் போட்டு டெய்லியும் உள்ளே போயிட்டு வாங்க, வெளியே போயிட்டு வாங்கன்னா அவங்களும் நிரந்தரமாக உள்ளே தான் இருக்காங்க. அதாவது இப்போ நான் உங்களுக்கு ஒரு வரைபடத்தை பாட்டுறேன், பக்கத்தில் இருக்கிற வீடியோ பதிவெல்லாம் தாண்டி இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே ஆஷ் பண்ணிட்டாங்க, அதாவது அடைச்சிட்டாங்க. எங்கள் எகிப்திலேருந்து வரக்கூடிய ஒட்டுமொத்த வழியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உள்ளே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் உள்ளே இருக்காங்க, சேவை செய்கிற மக்களும் உள்ளே இருக்காங்க, டாக்டர்ஸ் உள்ளே இருக்காங்க. அப்போ உணவு என்பது எல்லாத்துக்கும் ஒன்று தான். அதாவது அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் தாண்டி டாக்டர்ஸ்கிட்டயோ பத்திரிகையாளர்கள்கிட்டயோ அங்கே இருக்கக்கூடிய உணவெல்லாம் இவங்க மட்டும் ஸ்பெஷலாக வச்சுருக்கவும் முடியாது, அது வாய்ப்புகளும் இல்லை. ஏன்னா தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை எனில் அந்த ஜெகத்தினை அழுத்திடுவோன்ற மாதிரி பிரித்து மேய்ஞ்சிருவாங்க எல்லா இடத்துலையுமே. ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு பசி பட்டினி இருக்காங்க. நிறைய ஊடகங்கள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கூட அங்கே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசா ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பசியால் உணவு இல்லாமல், நோட் பண்ணுங்கள், உணவு இல்லாமல் 147 பேர் இறந்து போயிட்டாங்க. இது அல்ஜசீரா, ஆமாம் இது மாதிரி அல்ஜசீரா அந்த டைம் என்ன பண்ணிட்டாங்க விவரமாக அவங்க உறுதிப்படுத்தினதாக சொல்லலை, இது மாதிரி காசானுடைய ஹெல்த் மினிஸ்டர் சொல்கிறாரு 147 பேர் உணவு இல்லாமல் உணவு கிடைக்காம இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை அவங்க சொன்னதாக சொல்கிறாங்க. வழக்கமாக அல்ஜசீரா என்ன பண்ணாங்க, நேர்லேயே போயிட்டு வீடியோ எடுத்து அதுக்கு ப்ரூஃப் ஆதாரங்களாக நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. பட் இந்த விஷயத்தை மட்டும் அவங்க சொன்னாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டாங்க. அதுக்கான உங்கள்கிட்ட ஆதாரங்களை கூட காட்டுறேன் நான். அப்போ இந்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் எங்கிருந்து எப்படி உணவு கிடைக்குது, எல்லா ஆங்கிளையும் நீங்கள் வீடியோ பதிவுனா கூட பாருங்கள். ஒருத்தர் வந்து அந்த ஃப்ளோர், அதாவது கோதுமை மாவோ மைதா மாவோ வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு வராரு, இவங்களுக்கே தெரியாமல் கேமரா வீட்டுக்குள்ளே இருக்குது, கேமரா வீட்டுக்குள்ளேருந்து எடுக்கிறாங்க. இன்னொரு ஆங்கிள் பார்த்தோன்னா அவர் நடந்து வராரு, தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட வராரு, கீழே ஆங்கிள்லேருந்து எடுக்கிறாங்க. நம்ம எந்த ஆங்கிளில் எப்படினாலும் பெரிய அளவு இந்த மாதிரியான ஒரு ஃபோக்கஸ் வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அதற்காக நீங்கள் வந்து என்னை தப்பாக நினைக்க வேண்டாம், இல்லை திட்டுறவங்க என்னை திட்டலாம். பட் ஆனால் எனக்குள்ள ஒரு கேள்வி இந்த இடத்துல இருக்கிறது. அப்போ ஒரு நாளைக்கு 18,000க்கு மேலே செலவு பண்ணி இவ்வளோ செலவு பண்ணுற டேட்டா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான உணவுகள் கிடைக்கல அப்படின்னாலுமே அந்த பத்திரிகையாளர்கள் மீதிக்கெல்லாம் யார் கொடுக்குறாங்க, எப்படி போய் சேருது, ஆனால் அதையும் தாண்டி ஏன் மக்களுக்கு உணவு இல்லாமல் போகுதுன்ற பெரிய நிறைய கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் இருக்குங்க எனக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு பாதிக்கப்படுகிற மக்களுக்கு உணவு வந்து ஓரளவுக்கு உள்ளே வருது அப்படின்னா, இன்றைக்கும் பாருங்கள் ஹமாஸ் வந்து உள்ளே பூந்து எந்த அளவுக்கு நேக்காக மேலே அவங்க மக்களை, சொந்த மக்களை நோக்கி கன்னு ஷூட் பண்ணிவிட்டு அவங்க மக்கள் மீது ஷூட் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு 4-5 ட்ரக்கை வந்து எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. அதுக்கான பதிவுகள் இன்றைக்கி வந்திருக்கு. அதை ரவுண்ட் பண்ணி கூட காட்டியிருக்காங்க. ஹமாஸ் வந்து மக்கள் மீது ஷூட் பண்ணுறத வீடியோ பதிவுமே அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி, அதையுமே என்ன விளக்கங்கள் கொடுப்பாங்கன்னா, இல்லை இல்லை இவங்க கண்டு போயிட்டு அவங்க மக்களுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னா, அப்போ இத்தனை நாள் அங்கே இஸ்ரேலு அமெரிக்காவோட உதவியோடு என்ன பண்ணாங்க, மக்களுக்கு தானே கொடுத்தாங்க.
அப்போ அங்கே வந்து இஸ்ரேல் மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினார்களா அப்படின்னா, அப்போ இவங்களும் அதே தானே பண்ணுறாங்க, மக்கள் மீது வந்து துப்பாக்கி சூடு நடத்திட்டு தானே கொண்டு போய் வைக்கிறாங்க. அதான் இஸ்ரேல் வந்து இத்தனை நாளாக என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஹமாஸுக்கு கிடைக்காம பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்போ அழுத்தங்கள் அதிகமாகிடுச்சு, ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு, அடுத்து சரி ஓகே கொண்டு போங்கன்னதுக்கப்புறம் நேராக இப்போ வண்டி பேக்காக மறுபடியும் கொண்டு போயிட்டு அவங்களுடைய குடோன்களை அடுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் இஸ்ரேல் என்ன சொன்னாங்க, அங்கே ஐநா இருக்குல்ல, ஐநாவுக்கும் எங்களுக்கு ஹமாஸுக்கும் வித்தியாசம் இல்லை, ஏற்கனவே ஐநா குடோனே அது ஹமாஸோட குடோன் தான் இருக்குன்னாங்க. ஏன்னா நேற்று கூட ஒரு சில புகைப்படங்கள்லாம் எனக்கு பகிர்ந்தாங்க. அந்த புகைப்படத்தில் வந்து என்ன இருந்ததுன்னா, ஹமாஸ் பக்கத்தில் வந்து அந்த அதாவது ஐநா கொடுக்குற நிறைய மெட்டீரியல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பின்னாடி இருந்து தான் அவங்க வீடியோ பதிவு பார்க்க முடிஞ்சுது. அந்த மாதிரி விஷயங்களும் போட்டு நிறைய கேள்விகளும் வச்சாங்க. சரி, அது கூட ஃபேக்காக கூட இஸ்ரேல் பரப்புகிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. பட் இருந்தாலும் ஏன் என்று வந்து ஹமாஸ் இந்த அளவுக்கு பண்ணாங்க? இப்படி வெஹிக்கிளை கொண்டு போயிட்டு அதிரடியாக உள்ளே நுழைஞ்சு அவங்க பாட்டு வந்து தூக்கிட்டு போகிறது, இது ஒரு சிலர் நியாயம்னு தெரிஞ்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை ஒரு சிலர் என்னை வந்து திட்டி தீர்க்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்னா அதுவும் வரவேற்கப்படுகிறது தான். அதை தாண்டி முதல் முறையாக வேர்ல்டு லெவலில் முதல் முறையாக ஜோர்டன், எகிப்து இவங்க இன்றைக்கி மேலிருந்து உணவுப் பொட்டலங்களை கீழே இறக்கியிருக்காங்க. மேலிருந்து உணவுப் பொட்டலங்களை இறக்கியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு கூட அந்த வீடியோ எடுத்து வெளியிடுற நபர் இருக்கிறார்ல, அவர் வந்து பத்திரிகையாளர் கிடையாது. இந்த பதிவு கூட நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவரும் பப்ளிக் தான், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான். ஆனால் இவங்களுக்கு எப்படி இவ்வளோ பணம் கிடைக்கிது, இவ்வளோ டேட்டாஸ் கிடைக்கிது, எங்கே வேலைக்கு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப ஒரு புரியாத புதிராக இருக்குங்க. காசாவுக்குள்ளே நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நானே நேரில் போனால் தான். அது கூடிய விரைவில் கம்முன்னு கிளம்பிடலாமான்னு பார்க்குறேன். இருந்து இருந்து பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி, என்ன, யார் தான் உண்மையை சொல்கிறாங்க, யார் தான் பொய்யை சொல்கிறாங்க, இல்லை என்ன தான் நடக்குது, எப்படி ஊடகங்கள் வந்து அங்கே சொல்கிறத ஒரு சில வச்சு மக்கள் உணவு இல்லாமல் இறக்குறாங்கலாம் சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய இன்றைக்கி பதிவுகளும் ஃபோட்டோஸும் அடுத்தடுத்து வருது. ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எடுத்தால் கூட பெரிய அளவுக்கு வைரல் ஆகுது. ஒரு சின்ன குழந்தை வந்து அப்படி நடந்து வர்றதை கூட பயங்கரமாக எடுத்து ஆங்கிள் ஆங்கிளாக எடுக்கிறாங்களே. அன்றைக்கி கூட நான் எனது Telegram சேனலில் ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தேன். இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு போயிட்டு உதவி பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்க, பயங்கரமாக ஒரு 4-5 பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, மறுபடியும் வாங்கிட்டு மத்தாளுக்கிட்ட போய் கொடுத்து எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபர்ஸும் காசாவுக்குள்ளார உலாவிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒருவேளை ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்களான்ற ஒரு சந்தேகம் வருது. ஃபண்டு கலெக்ட் பண்ணால் கூட அங்கே ஏடிஎம் எங்கே இருக்குது, எப்படி எடுக்கிறாங்க, இந்த மாதிரியான கேள்விலாம் பதிலளிக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா கூட மற்றொரு வீடியோ பதிவு கூட வைரலாதது. அங்கே காசாவில் ஃப்ரெஷ் மார்க்கெட்டு, காலையில் இன்றைக்கி ஃப்ரெஷ் மார்க்கெட்டில் ஒரு சில ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் இருந்ததாகவும் சொன்னாங்க. பட் அது எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா இங்கே கொடுக்குற ஐடியா கொண்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஹமாஸ் வந்து சேல்ஸ் பண்ணி தனது இதுக்கு பணம் தேவைப்படுதில்ல, அதனால் கூட எடுத்துக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அதில் எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை. பட் இதில் எங்கேயோ ஏதோ நடக்கிறதுங்க, ஏதோ ஒரு வகையில் சுற்றி மத்தியும் மக்களை யாரோ ஒரு வகையில் ஃபோல்டு பண்ணுறாங்க அப்படின்றது நான் எனக்குள்ளே நான் உணர்ந்துக்கிட்டேன். நான் இத்தனை நாள் நான் அப்சர்வ் பண்ண விதத்தில், மீதி எல்லாம் நான் பார்த்த விதத்தில் எங்கேயோ ஒரு வகையில், ஏன்னா நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் கிடச்சிருச்சு அப்படின்னா நான் வந்து ஓகே, நான் வந்து நம்புகிறேன். நான் மேபி இதுக்கப்புறம் அங்கேயே ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு காசாவுக்குள்ளாரே, நம்ம ஈரோட்டிலிருந்து போன ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு. நான் இன்னும் ஒரு 2 நாள் அவர் தொடர்பு கொள்ளலான் இருக்கேன். நான் தொடர்பு கொண்டு இதுக்கான விளக்கங்கள்லாம் அவர்கிட்ட கேட்கலான் இருக்கேன். முடிஞ்சால் நான் அதை ரெக்கார்ட் பண்ணி உங்கள்கிட்ட நாளையோ நாளை மறுநாளோ உங்கள்கிட்ட நான் அதை காட்டுறேன். நான் அவருடைய வீடியோ வெளியிட வேண்டான்ற ஒரு கட்டசிக்காக நான் சொல்கிறேன். நான் அவர்கிட்ட கேட்குறேன். நான் கண்டிப்பாக, ஏன்னா நம்ம ஈரோட்டிலிருந்து போன ஒரு மருத்துவர் UNRWAக்காக ஒர்க் பண்ணி அங்கே காசாவுக்குள்ளே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாருன்றது ஒரு கூடுதல் தகவல். காசாவில் பண்ணுறாரு. பட் அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் கஷ்டம்தான், உணவில்லை. அவர் ஏற்கனவே சொன்னார், என்கிட்ட பேசும்போது கூட ஒரு தடவை ஃபோன் பேசும்போது கூட என்ன சொன்னார்னா, ஆமாம் காசாவுக்குள்ளார வந்து உணவு இல்லாமல் ரொம்ப கஷ்டம்தான், 3 வேளைக்கு ஒரு வேளை தான் வருது, அது வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் தான் அப்படின்றத அவர் ஃபீல் பண்ணி சொன்னார். அவர் சொல்லி கூட ஒரு 2 மாதம் பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த உணவு நெருக்கடிகள் கூட இத்தனை நாள் வந்து தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு தான் பதில். இப்போ 5 GB எப்படி எத்தனை பேர் கையிலையும் அத்தனை பேர் கையிலையும் செல்லு இருக்குது, எங்கேருந்து உங்களுக்கு டேட்டா கிடைக்குது, எப்படி கிடைக்குது? இங்கே நம்ம 3 மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணாலே நாக்கு தள்ளுதுங்க. இல்லை அதையும் மீறி நிறைய நிறுவனங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் இப்போ ஸ்டார்லிங்க்கெலாம் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக கொடுக்கலங்க. மற்ற நிறுவனங்களும் எந்தெந்த நிறுவனங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் உனக்கு இன்னும் 2 ஒரு நாளாக கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு முழு டேட்டாவை சொல்கிறேன். பட் என்னுடைய கேள்விகளை நான் உங்ககிட்ட சொல்லி வச்சிட்டேன் ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, 2 மினிஸ்டர்ஸ், ஒன்று வந்து பென்குவிர், இன்னொன்று வந்து ஸ்மட்ரோச். பென்குவிரும் ஸ்மட்ரோச் இந்த 2 பேர், ஒருத்தர் வந்து இன்டீரியர் மினிஸ்டர், இன்னொருத்தர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் சார்ந்தவர். இவங்க 2 பேரும் இதுக்கப்புறம் டச் நாட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுங்க. அவங்க வந்து தடை விதிச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க கதையை. உங்களா மாதிரிலாம் நபர்கள்லாம் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான் சொல்லிட்டு பொருளாதார தடையை போட்டு தள்ளிட்டாங்க. ஏன் இந்த பொருளாதார தடையை போட்டு தள்ளுறாங்க அப்படின்னாங்கன்னா 2 காரணத்தை முன்வைக்கிறார். மொதல் காரணம் வந்து இன்றைக்கி பென்குவீர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் எதுக்கு நம்ம பேச்சுவார்த்தை நடத்தணும், அவங்க பிணைய கைதிகளை வெளியிடல, அவ்வளோதான், அமாசை இணைச்சிட்டு போய் அமாசன்ற மாதிரி காசாவை இணைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம், இனிலாம் நம்ம பேச்சுவார்த்தை நடத்துறது not good அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் ஸ்மட்ரோச் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவ்வளோதான், நம்ம ஆல்மோஸ்ட் காசாவுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம், மேக்ஸிமம் பார்ட்டு இங்கே கைக்குள்ளே வந்துட்டோம், இதுக்கப்புறம்லாம் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது, இணைச்சிடணும்னு சொல்கிறாங்க. அதை வந்து வரைபடத்தை காட்டுறோம் இல்லையா, இந்த வரைபடத்தில் இந்த மற்றொரு கலர் இருக்குல்ல, அதாவது அது என்ன கலருன்னு எனக்கு கரெக்டாக, பட் மேக்ஸிமம் ஆக்குபேஷன் கலராக இருக்குல்ல, இந்த கலரில் வந்து இஸ்ரேலினுடைய மிலிட்டரி ஜோனை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு பெரும்பாலான மக்களை ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணியிருக்காங்க. மீதி அந்த ஒயிட் ஏரியா வந்து எவகேட் பண்ண சொல்கிறாங்க. தொடர்ந்து அந்த காக்கி கலர் இருக்குல்ல, அந்த இடத்துல தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. பட் ஆனால் இன்று கூட இஸ்ரேலினுடைய வீரர்கள் நிறைய பேர் வந்து அடுத்தடுத்து நெருங்க நெருங்க நிறைய பேர் இழந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பதிவுமே என்னால் பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சீக்கிரமாக உள்ள நுழைஞ்சிடலாமேன்றாங்க. பட் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வெஸ்ட் பேங்கினுடைய ஞாபகமும் வந்தது. வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு தான் கட்டுப்பாடு அதிகமாக இருக்குன்னாங்கன்னா இல்லைங்க. பாலஸ்தீனத்துக்கான கட்டுப்பாடு எங்கே தெரியுமா இருக்குது? இந்த ஒட்டுமொத்த வெஸ்ட் பேங்க் பகுதியில் அந்த நீல கலரு இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் இணைந்து தான் கட்டுப்பாட்டில் இருக்குது. காவி கலர் மாதிரி இருக்குது பார்த்தியா, அது வந்து ஏற்கனவே பாலஸ்தீன் அத்தாரிட்டி வந்து 18% பக்கம் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. மீதி எல்லா கலருமே, அதாவது அந்த கத்திரிப்பு கலர் இருக்குது பாருங்கள் வெஸ்ட் பேங்க் ஃபுல்லாகவே, அது ஃபுல்லாகவே இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. நான் உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன் நான். ஈஸ்ட் ஜெருசலம்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள், அது 1980 சமயத்தில் இஸ்ரேல் வந்து ஆக்குபைடு பண்ணிட்டாங்க, இல்லீகலாக அனெக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அந்த பகுதியுமே வந்து. ஸோ இவ்வளோ பகுதியும் தாண்டி ரொம்ப குறைவான பகுதி தான் இருக்குது. இன்றைக்கி தான் பாலஸ்தீனத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் போயிட்டு ஃப்ரான்ஸில் பேசுகிறார். ஏன்னா ஃப்ரான்ஸ் என்ன சொல்கிறாங்க, பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையை முன்வைக்கிறார். அப்போ எங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில் நாங்கள் தெளிவாக இருக்கோம், ஆனால் ஹமாஸ் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகணும், ஆயுதம் இல்லாத ஒரு ஹமாஸ் அப்படி இல்லைன்னா ஹமாஸ் இல்லாத ஒரு பாலஸ்தீனத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாலஸ்தீனத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் தனது கடும் கண்டனத்தை சொல்கிறார். கேர்டேக்கர் வேறு, பிரைம் மினிஸ்டர் வேறு. அதனால் பிரைம் மினிஸ்டர் வந்து கண்டிப்பாக நீங்கள் போட்டே ஆகணும், சரண்டர் ஆகணுன்றதை ரொம்ப தெளிவாக முன் வைக்கிறார் அப்படின்றத நான் கூடுதல் தகவலாக இந்த இடத்துல சொல்கிறேன் நான். ஸோ உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். என்னதான் இவங்கெல்லாம் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கை வைத்தாலுமே இவங்களுடைய நோக்கமும் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய நோக்கமும் ஒன்று தான், பெருசாக டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹமாஸ் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிட்டு கம்ப்ளீட்டாக நில் கொண்டு வரணுன்றாங்க. இதே தான் இந்த பக்கம் இஸ்ரேல் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா ஆஸ்ட்ரேஜியஸை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஹமாஸ் வந்து ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகணும்னு சொல்கிறாங்க. அப்போ சவுதி அரேபியா ஃப்ரான்ஸோட ஜாயின் பண்ணுறாங்க, மற்ற அரபு நாடுகளும் ஃப்ரான்ஸோடு சேர்ந்து எங்களை பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கை வைக்கும்போது அப்போ அவங்களும் அதே தான் வைக்கிறாங்களாம், புரிஞ்சுக்கலாமா? ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்க வேண்டும், அதற்கு மட்டும்தான் நாங்கள் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான அங்கீகரிப்புன்ற சொல்ல வராங்களான்றது எனக்கு இன்னொரு விளக்கங்கள் சவுதி அரேபியாவிலிருந்து தெளிவாக சொல்லிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அந்த அஸ்வைடா பகுதியில், அதாவது இஸ்ரேல்ன்ற மாதிரி சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அஸ்வைடா பகுதி இருக்குல்ல, இங்கேயே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எங்களுக்கு இஸ்ரேல் தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், இஸ்ரேல் இல்லாமல் நாங்கள் வந்து எதுவும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னுமே உள்ள மக்களை வந்து அலோவ் பண்ணாமல் அப்படியே ஹோல்டு பண்ணி வைத்திருக்காங்க. எங்களுக்கு வேண்டும் வேண்டும் இஸ்ரேல் வேணும்னு பெரிய ஒரு போராட்டம் அங்கே ஒன்று. முதல் முறையாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறேன் நான், ஈரானுக்குள்ளார ஜிலான் ப்ராமினன்ஸ்னு சொல்லிட்டு குறிப்பாக அவங்க வேறு எதுக்கோ ஒரு போராட்டம் நடத்தியிருக்கலாம். பட் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள், இஸ்ரேலுடைய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அயதுல்லா அலி காமேனி அவர்களுக்கு எதிராக தான் போராட்டம் பண்ணாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் 2 ஒரு நாள் ரொம்ப தெளிவாக கிடச்சிரும். பட் இந்த போராட்டம் அதுக்காக தான்றாங்க. பட் அந்த இடத்துல ஒரு பெரிய எதிர்ப்பு பாதைகளை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ உங்களை நாளைக்கோ நாளை மறுநாளோ உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணிட்டு சொல்லிடுறேன் நான் ஒன்று. அடுத்த தகவல் என்னென்னா, அசர்பைசான் பூந்து விளையாடிட்டு இருக்காங்க. கணக்கு கச்சிதமாக தனது வேலையை முடிச்சிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, நேற்று உக்ரைன் கிட்ட பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்டை போட்டு ஏற்கனவே ரஷ்யா பயன்படுத்திய அதே பைப் லைனில் மறுபடியும் இப்போ உக்ரைனுக்கு அனுப்பிடுறாங்க இன்றைக்கி காலையிலேருந்து. மற்றொரு வேலையும் கணக்கச்சிதமாக துருக்கியோட அக்ரிமெண்ட் போட்டு அசர்பைசான்லேருந்து துருக்கி, துருக்கியிலிருந்து சிரியாவுக்கு கொண்டு வராங்க. அதாவது 2 வகையில் கொண்டு வராங்க. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா கேஸை வந்து கொண்டு வராங்க. ஆனுவல் வால்யூம்னா 1.2 பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவு கொண்டு வராங்க ஆகஸ்ட் 1ஆம் தேதி இருந்து. அப்புறம் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட்டர் வந்து அலிப்போ அண்ட் ஹமாஸ் அந்த பகுதியில் யூஸ் பண்ணுவதற்காகவும் அனுப்புகிறாங்க. இது இல்லாமல் அவங்க மெயின் சப்ளையர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3 கம்பெனிக்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதில் வந்து அசர்பைசான் ஸ்டேட் ஆயில் கம்பெனி SOCRன்னு சொல்லுவாங்க. அங்கே ரிசீட் பண்ணுறது வந்து சிரியன் மினிஸ்ட்ரி ஆஃப் எனர்ஜி. அந்த டிரான்சிட் ஃபெசிலியேட்டர் இருக்காங்கல்ல, இவங்க வந்து இடையில இவங்களுக்கு ஒரு கமிஷன் வரும். அதை வந்து துருக்கி ministry of energy and ports வந்து அவங்க தான் இன்டர்மீடியட்டாக இருந்து வாங்குறாங்க. இந்த ஃப்யூச்சர் சப்ளை எவ்வளோ பிளான் பண்ணியிருக்காங்கன்னா 2 BCM per year, அதாவது 2 பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கு வருஷத்துக்கு அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஜாயின் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் பெட்ரோகெமிக்கல் இது எல்லாத்தையும் உருவாக்குறாங்க. ஸோ இதுக்கான மிக முக்கிய பங்கு துருக்கி தான். துருக்கி தான் ரீஜனல் எனர்ஜி டிரான்சிட் ஹப்பை வந்து உருவாக்குறாங்க. ஸோ அப்போ அந்த பக்கம் ரஷ்யா ஒரு பக்கம் வீழ்ச்சி அடைய அடைய, எப்படி ரஷ்யா ஒரு பக்கம் வீழ்ச்சி அடைய அடைய துருக்கி, அசர்பைசான், குறிப்பாக துருக்கி வந்து கனக்கச்சிதமாக தனது வேலையை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஐரோப்பாவுக்குள்ளார அசர்பைசான் வழியாக அனுப்பணுனாலும் இவங்க தான் மெயின் ஹப்பு, சிரியாவுக்குள்ளே கொண்டு வரணுன்னாலும் மெயின் ஹப்பு, இல்லை உக்ரைனுக்கு கொண்டு போகணும் அப்படின்னாலும் மெயின் ஹப்பு, இந்த பக்கம் இஸ்ரேலுக்கான தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கணுனாலும் மெயின் ஹப்பு. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் துருக்கி வந்து யாரோட பார்ட்னர் நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் முழுக்க முழுக்க ஐரோப்பா வெஸ்டர்ன் நாடுகளோட பார்ட்னர் நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை அதையும் தாண்டி இந்த பக்கம் நினைக்கிறீங்களா என்று தான் பெரிய அளவுக்கு பத்திரிகையெல்லாம் எழுதியிருக்காங்க. வெஸ்ட் பேங்க்கில் ரஷ்யான்னு வருது பாருங்கள், இஸ்ரேலினுடைய அந்த வெஹிக்கிள்லாம் இருக்குல்ல, வெஹிக்கிளில் 40% யாருன்னா துருக்கியோட நிறுவனம் வந்து அண்டர் டைப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கன்னு இன்றைக்கி போட்டு உடச்சிட்ருக்காங்க. உங்களுக்கு நாளைக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன் நான். அந்த மாதிரி அவங்க தான் இஸ்ரேலினுடைய ஃபுல் நிறுவனத்துக்கு கொடுத்துட்ருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல் ஐயா. சரி, அதோடு சரி விட்டாங்களான்னா இன்னொரு தகவலும் பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. குறிப்பாக ரயில் ரோடு பார்த்த வந்து சீனா முடிச்சிட்டாங்க. ஈரானுக்கும் சீனாவையும் கனெக்ட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ரயில்வே பாத்தை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் கூடிய விரைவில் செயல்பாட்டுக்கு வருதுன்றாங்க. அடுத்து ஒரு சம்பவம். அப்புறம் இன்னொரு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு சோகமான செய்தி என்னவென்றால், அங்கே பனாமா கேனல் வந்து பிளாக் ராக் நிறுவனம் டீலில் இருந்தாங்க. அந்த டீலில் வந்து அவங்க பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணலை. மறுபடியும் சீனாவுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. வேறு வழி இல்லை, டீலில் எடுத்துக்கிட்டாங்கன்னு மாதிரி சொல்கிறாங்க. நீ அமெரிக்கா ஓடி வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இன்றைக்கி இரண்டு இடத்துல மிகப்பெரிய ஃப்ளட்டு பார்க்க முடியுது. பெய்ஜிங் சீனாவுடைய தலைநகரில் மறுபடியும் மிகப்பெரிய அளவுக்கான ஃப்ளட்டு. தலைநகரில் இந்த அளவுக்கான ஃப்ளட்டு. ஆனால் போலந்தில் எப்படி ஃப்ளட்டு வந்துச்சுன்னு தான் தெரியல, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. போலந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸருங்களாச்சு. அவங்க நாட்டுக்கே பெரிய கொடை பிடிச்சி பக்கத்து நாட்டில் தண்ணி ஒழுக வைப்பாங்க. ஆனால் எப்படி அவங்க நாட்டுக்குள்ளே ஃப்ளட்டு வந்துச்சுன்னு தெரியல. அதுவுமே மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்க ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி டவுசர் கலண்டருக்கும் ஃப்ரான்ஸுக்கு ஃப்ரான்ஸினுடைய மொத்த டேட்டாவும் ஆல்மோஸ்ட் ஒரு 1 TBக்கு மேலே எடுத்து வெளியிடுன்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாங்க. சாதாரண டேட்டாலாம் இல்லை, ஒவ்வொரு டேட்டாவும் நியூக்ளியர் சப் வெப்பனுடைய சாஃப்ட்வேர், ரஃபேல்னுடைய எம் டாக்குமெண்ட்டு, இன்டர்னல் இமெயில், அதனுடைய மேனுவல், அப்புறம் நெட்வொர்க் டேட்டா, அப்புறம் அதனுடைய ஒட்டுமொத்த அதனுடைய என்வரான்மெண்ட் சுச்சுவேஷன், அப்புறம் source code for combat system, இது எல்லாத்தையுமே நாங்கள் லீக் பண்ண போகிறோம். எங்களுக்கு நோ டிமாண்ட், எங்களுக்கு எந்த டிமாண்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாங்கள் டைரெக்டாக இன்னும் உங்களுக்கு மிக முக்கியமான உங்களோட சோர்ஸ் கோடு, உங்கள் இராணுவத்துக்கு தேவையான மிக முக்கியமான சோர்ஸ் கோடெலாம் நான் வெளியிட போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இன்றைக்கி ஃப்ரான்ஸுக்கு அப்படியே ஒன்றுமே தெரியாமல் தடுமாறிட்டு நிற்கிறாங்க. மற்ற டேட்டாலாம் திருடுறது சாதாரண விஷயங்க. ஆனால் இந்த மாதிரியான டேட்டா உள்ளே பூந்து போயிட்டு நியூக்ளியர் வெப்பனுடைய சோர்ஸ் கோடாக இருக்கட்டும், மீதி ரஃபேலினுடைய விமானங்களோட சோர்ஸ் கோடு, இதெல்லாம் நான் எடுத்து வெளியிடுறேன், ஆல்மோஸ்ட் எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு கொஞ்சம் பாதி லீக் பண்ணிட்டாங்க. இதனால் ஃப்ரான்ஸ் வந்து தலைகள் நிற்கிறாங்க. ஒன்று இப்போ அமெரிக்காவுக்கு எதிரியாக இருக்கிறாங்க, இல்லை இஸ்ரேலுக்கு எதிரியாக இருக்கிறாங்க, இல்லை ரஷ்யாவா, யார் மேலே சந்தேகப்படுறது? ஏன்னா பாலஸ்தீனத்துக்கான தனிநாடு கோரிக்கையில் கொஞ்சம் பிடிக்கல இஸ்ரேலுக்கு. தொடர்ந்து ஃபாரின் மினிஸ்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகிறாரு. அதனால் யாராக இருக்குன்னு சொல்லிட்டு மண்டி பிச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு மேக்கரன் அவர்கள். அப்புறம் என்ன, பாட்டிக்கிட்ட போய் கேட்பார், பாட்டியும் பேராண்டியும் இனி என்ன பேசி முடிவெடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து ஃபைனலாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் நம்ம சொல்லியிருந்தோம் ஆர்கே சேனலில், இந்தியன் ஆர்மி சே 3 மென் கில்டுன்னு போட்டதை இப்போ 3 terrorist behind terrorist attack home minister says அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி மாற்றிருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.